குன்னம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் இரா கீர்த்திவாசன் அண்ணன் அவர்கள்.
சில்லக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு துவங்கிருச்சு. இன்னும் சில மாசங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல். இதுல வந்து எல்லா கட்சியும் பரபரப்புக்குள்ள கூடிய சீக்கிரம் வந்துருவாங்க. இப்போ வந்து கூட்டணி பேரத்துல இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அஞ்சு லட்சம் கோடியில இருந்த தமிழ்நாட்டு கடனை பத்து லட்சம் கோடியாக்கி அதுல பாதி காசை தான் வீட்டில் ஆட்டையை போட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த ஐயா ஸ்டாலினோட குடும்பம் இந்த சொகுசு வாழ்க்கையை மீண்டும் ஒரு அஞ்சு வருஷம் நம்ம ஆண்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு வரப்போறாங்க. அதுக்காக பல ஆயிரம் கோடி செலவு பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பத்து தோல்வி பழனிசாமி ஐயா இந்த முறை தோத்தார்னா அவர் பதினோரு தோல்வி பழனிசாமி இல்ல, அதிமுகவுக்கு பாடையை கட்டின பழனிசாமின்னு அவருக்கே தெரியும். அதனால அவர் ஒரு பக்கம் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்கு என்னைக்குமே முதல் எதிரினா அது என்னைக்குமே பாஜக தான். அந்த பாஜகவின் அடிவரடியா அந்த பாஜக சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அதோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாங்கல்ல இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த சொகுசு வாழ்க்கையை மீண்டும் திருடி தின்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக களத்துல வராங்க. பல ஆயிரம் கோடி செலவு பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சேன், கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, ஜெயிச்சா என்ன பண்ண போறேன் எதுவுமே தெரியாது. நானும் கட்சி அப்படின்னு சொல்லி குரூப்ல டூப்பு ஒருத்தர் உள்ள வந்துட்டாரு. இப்ப இந்த மூணு கட்சி போட்டி அப்படின்ற களத்துல நாலாவதா தமிழ்நாட்டுல எல்லா போராட்டம், மாணவர் போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், நீங்க ஈழத்தமிழர் போராட்டம், அணு உலை போராட்டம், எல்லாத்துக்குமே போராட்டம், தொடர்ந்து எல்லாத்துக்குமே போராடிக்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஊர் ஊருக்கு இப்ப இங்க உட்கார்ந்துருக்கிற என் கட்சிக்கார அண்ணன் தம்பிங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம இந்த தேர்தலில் தோல்வியே அடைஞ்சாலும் பரவாயில்ல, நேர்மையா தோக்கிறதே வெற்றி தான்னு நினைச்சு இந்த களத்துல வந்து நிற்கக்கூடிய இளைஞர்கள் நாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள், அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தம்பிமார்கள், அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து ஊர் ஊருக்கு என்னடா அந்த நாடு இவ்வளவு நாசமாயிடுச்சு, இந்தியா சுதந்திரம் அடைச்சு எழுபது ஆண்டு ஆயிடுச்சு, இந்த திராவிட கட்சி பாமர மக்களை அரசியல் படுத்துறேன், பாமரனுக்கான அரசியல் பேசுறேன்னு சொல்லி அரசியல் பேசிக்கிட்டு வந்து அன்னைக்கு என் காலத்துல என் தாத்தன் பாட்டன் எல்லாம் ஏமா என் தாத்தன் என் பாட்டி எல்லாம் ஏமாத்தி வாக்க வாங்கி கடைசியில பண்ணையார்த்தனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஊர் ஊருக்கு பெரிய குறுநில மன்னர் ராஜா இருக்காருன்னா அவர் பெரம்பலூர்ல எப்படி நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க தன்னை? அவர் தான் இந்த பெரம்பலூருக்கு தன்னை மன்னராவே நினைச்சிட்டு இருக்காரு. இப்ப ஐயா சிவசங்கருக்கும் அவருக்கும் போட்டி, நீ பெரம்பலூருக்கு மன்னனா நான் பெரம்பலூருக்கு மன்னனா, இதுதான் அவங்க திமுகக்குள்ளேயே ஒரு கோஷ்டி பூசல். இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த இந்த ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கிடைச்சி அதிகாரம் கிடைச்சிருந்ததுன்னா இந்த தமிழ்நாட்டை சொர்க்க பூமியாவே மாத்திருக்கலாம். இது சொர்க்க பூமி இல்ல. நாள்தோறும் தமிழ்நாடு முழுக்க செய்தியை திறந்தோம்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. இப்ப நேத்து பாருங்க, ஒரு கிரஷர்ல கல்குவாரியில திருடுறாங்க. அதை திருடுறதுக்கு ஒருத்தர் திருடுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஒரு செய்தியாளர் அதை வீடியோ எடுக்க போறாரு. திமுகவை சேர்ந்த பழனியாண்டின்னு பழனியாண்டின்னு திருச்சியில ஒரு எம்எல்ஏ, அவரு அவரே நேர்ல வந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து அடிக்கிறாப்புல. ஒரு இங்க ஒரு பாதிப்பு நடக்குது அப்படின்னா அதை வெளியே கொண்டுகிட்டு வர்றதே செய்தியாளர்கள் தான். ஆனா செய்தியாளரையே அடிக்கிறாங்கன்னா உங்களையும் என்னையும் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க தான் நினைச்சு பார்க்கணும். வெறும் ஐநூறு அவனுக்கு வந்து நம்ம எல்லாமே வாக்கு தான். இந்த தேர்தல் வந்துட்டாவே சின்ராச திமுகன்ற சின்ராச கையில பிடிக்க முடியாதுன்ற மாதிரி இப்ப இத்தனை வருஷமா இவங்க பொங்கலுக்கு வந்து எதுவும் தரமாட்டாங்க. இந்த வருஷம் மூவாயிரம் ரூபாய் தந்துருவாங்க. ஏன்னா என் அக்கா தங்கச்சிலாம் அவ்வளோ அறிவில்லாதவங்க பாரு. ஐயோ மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபானா என்ன என்னன்னா மூவாயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்துட்டேன், நீ எனக்கு ஓட்ட போட்டுருமா. ஊருக்கு ஒரு பத்து பேர் போட்டா தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அதனால நமக்கு ரெண்டா அந்த ரெண்டாயிரம் ஓட்டுல நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நம்பி மூவாயிரம் ரூபாய் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அது போல இந்த எப்பொழுதும் ஒரு லேப்டாப் கொடுக்குறோன்னா என்ன பண்ணுவோம், நம்மளே வீட்டில் நம்ம வீட்டு பசங்களுக்கே தெரியும், பன்னெண்டாவது முடிச்சவொடனே இந்த கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் கூட கோச்சிங்லாம் சேர்த்து விடுவோம், எல்லாம் படிப்பாங்க. அந்த டைம்ல லேப்டாப் கொடுத்தா பரவாயில்ல. காலேஜ் முடிக்கிறவனுக்கு ஏன் லேப்டாப் கொடுக்குற, ஏன் தெரியும்ல, பன்னெண்டாவது முடிக்கிறவனுக்கு ஓட்டு கிடையாது, அவன் அப்பதான் பதினேழு வயசுல இருப்பான். அப்ப லேப்டாப் லேப்டாப் வந்து நம்ம கொடுக்கறது முக்கியம் இல்ல, யாருக்கு கொடுக்குறோம், எல்லாமே ஓட்டு அவனுக்கு தான். திமுகவும் அதிமுகவும் நம்மளை பார்க்கறதே இது ஒரு வாக்கு, நம்மளை மனுஷனாலாம் பார்க்கறது இல்ல, இது ஒரு வாக்கு, இது ஒரு வாக்கு, இதுதான் நம்ம. அப்ப மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. குறிப்பா இந்த சட்ட ஒழுங்குலாம் தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருக்கு அப்படிங்கிறது ஐயா ஸ்டாலினுக்கே தெரியாது. சொல்ல போனா சூடு சொரண வெக்கம் மானம் இருந்திருந்தா ஸ்டாலின் வந்து தான் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும். ஏன்னா தினந்தோறும் நான் சொன்ன மாதிரி கொலை கற்பழிப்பு தான். இப்ப சமீபத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாடு முழுக்க கஞ்சா. கேட்டா அமைச்சர் பர்சன்ட் கூட கிடையாது அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றாரு. அவரை பார்த்து நாங்க கேக்குறோம், திருத்தணியில நாலு பசங்க, ஏங்க உண்மையிலேயே தமிழ்நாடே பதறிடுச்சு. ஏன்னா ஒரு வடமாநில இளைஞர், வடமாநில ஆதிக்கத்தை, வடமாநில இளைஞர்கள் வடமாநில மக்களினுடைய ஆதிக்கத்தை தான் நம்ம தமிழ்நாட்டில் எதிர்க்கிறோமே தவிர வடமாநிலவர்களை நாங்க ஒரு காலமும் எதிர்க்கல. அந்த திருத்தணியில கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு பையனை போட்டு நாலு பசங்க வெட்டுறாங்க. ஏதோ கோபத்துல வெட்டுறதே தவறா இருந்தாலும் கூட வீட்டுல குடும்ப சண்டையில வெட்டிப்பாங்க. ஆனா அவன் சந்தோஷமா ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு வெட்டுறான், அதை அனுபவிக்கிறான், அதை வந்து ரீல்ஸாவே போடுறான். இவனுக்கு மத்தியில நம்ம வாழ்றோம்னா அவன் அத்தனை பேரும் கஞ்சா போதையில இருந்தான். அதே போல இப்ப இந்த நம்ம அமைச்சர் சிவசங்கர் இருக்காருல்ல, அவரோட சொந்த மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இருக்கு. அந்த அரியலூர் மாவட்டத்துல இருந்து ஒரு பொண்ணு வேலைக்காக சென்னைக்கு போயிருக்காங்க. போன இடத்துல அந்த பொண்ணை பிடிச்சி கற்பழிச்சு பல பேர் கற்பழிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது. அது போல நம்ம பெரம்பலூர்ல நம்ம திருமாந்துறைக்கு பக்கத்துல ஒரு ரவுடி பையில கூட்டு வராங்க. அந்த ரவுடி பையில ஏங்க நாட்டு வெடிகுண்டு போடுறாங்க. தமிழ்நாட்டுல இன்னும் மீதி என்னதான் இருக்குன்னு தெரியல. அது போல இப்ப பீகாரை சேர்ந்த இந்த செய்தியெல்லாம் கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, தமிழ்நாடு எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். பீகாரை சேர்ந்த ஒரு குடும்பத்தையே கொன்னுட்டாங்க. பொழைக்கிறதுக்காக அங்க இருந்து குடும்பத்தோட அந்த பையன், அவன் அவன் மனைவி, அவன் குழந்தை, ரெண்டு வயசு குழந்தையோட தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தான். அந்த பொண்ணை இங்க இருக்கிற குடி குடிகார பயலுக, கஞ்சா குடிக்கிங்க, ஸ்டாலினோட பசங்க போய் அந்த பொண்ணை கெடுக்க போறாங்க. அப்ப அவங்க கணவன் வந்து தடுக்க வராப்புல, தடுக்க வந்ததுக்காக அந்த பையன் அந்த பையனை வெட்டி வெட்டி குப்பையில போட்டாங்க. அதை விட கொடுமை, அந்த ரெண்டு வயசு குழந்தை வந்து என்ன சாட்சியா சொல்லிட போது, எங்க அம்மாவை இவர் தான் கெடுத்தாரு, எங்க அப்பாவை இவர் தான் கொண்டாரு. அந்த ரெண்டு வயசு குழந்தையும் கொன்னுட்டானுங்க, அந்த பொண்ணையும் கெடுத்தே கொன்னுட்டானுங்க. தினந்தோறும் நாட்டு வெடிகுண்டு போடுறது, கற்பழிக்கிறது, கொலை பண்றது, இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல தொடர்ச்சியான திருட்டு, எதையும் கட்டுப்படுத்துறது இல்ல. அப்படிதான் இந்த மாவட்ட நிர்வாகமும் இருக்கு, மாநில நிர்வாகமும் இருக்கு. ஏன்னா ஆள்றவன் ஒருத்தன் சரியா இருந்தா கீழே இருக்கிற எல்லாமே சரியா இருக்கும். ஆள்றது எங்க அப்பா ஸ்டாலின் ஒன்னா நம்பர் டுபாக்கூர். அதனால அவரு வந்து அவரோட ஆட்சியில இப்படிதான் இருக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா ஒட்டுமொத்த திருட்டு பைய, அயோக்கிய பைய, மொள்ளமாரி பைய, குடிகார பைய, கஞ்சா குடிக்கி, இவன் அத்தனை பேரும் வந்துருவான். எப்பா நம்ம ஆட்சி வந்துருச்சுடா, இதாண்டா சான்ஸ், அடிச்சு எவ்வளவு திருட முடியுமோ திருடிடணும்னு சொல்லிட்டு நம் தன்னுடைய எக்ஸ்போஸ் பண்ணிடுவான் தன்னை. அப்படி இந்த தமிழ்நாடுங்கிறது கிட்டத்தட்ட மணிப்பூரை பத்தி நம்ம தம்பிகள் பேசினாங்க, மணிப்பூரை விட மோசமாக தான் இந்த தமிழ்நாடு போய்கிட்டு இருக்குது தினந்தோறும். இதுல வந்து நம்மளுடைய தொகுதியில அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரே கேள்வி. அமைச்சர் சிவசங்கர் அவரு வாரிசு அரசியல் வாரியா அவங்க அப்பா எம்எல்ஏவா இருந்தவர், அவரு அவரோட பையன், அதனாலதான் அவரெல்லாம் இந்த அரசியலுக்குள்ளேயே இவ்வளோ வளர்ந்து வர முடிஞ்சுச்சு. அவரை பார்த்து நான் கேட்குறேன், இந்த தொகுதியில அப்படி என்னதான் பண்ணிட்டீங்க நீங்க? கட்சிக்காரனோட கல்யாணத்துக்கும் கருமாதிக்கும் போறதை தவிர நீங்க ஒன்றும் பண்ணதில்லை. நான் என்ன கேட்குறேன், இதே சில்லக்குடிங்கிறது இந்த ஊர் வந்து ஒரு சாதாரண ஊர் கிடையாது, ரொம்ப வரலாற்று வாய்ந்த ஊர். ஏன்னா எங்க தமிழ் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பொன்பரப்பி தமிழரசனுடைய தொகுதி இந்த தொகுதி. அந்த பொன்பரப்பி தமிழரசன் வந்து மருதையாற்றுல வெடிகுண்டு வச்சுட்டு சில்லக்குடியில இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஆபீசருக்கு தான் போன் அடிச்சு சொல்லிடுவாரு, நான் வெடிகுண்டு வச்சுட்டேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிடுவார். ஆனா அந்த ஆபீசர் எவனோ சொல்றான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது ரொம்ப எளிமையா கடந்து போயிடுவாரு. அதனால அங்க வெடிகுண்டு வெடிச்சு அதுக்கப்புறம் அதுல வந்த ரயில்ல விழுந்துதான் அவ்வளவு மக்கள் செத்து போனாங்க. நான் கேட்கறது என்னன்னா, அந்த மக்கள் இறந்து போனாங்க ரைட்டு, அந்த மக்களுக்கு ஒரு நினைவு தூணாவது இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆட்சி ஏதாவது இத்தனை வருஷம் ஆகி வச்சிருக்கா? ஒரு நினைவு தூணு கூட கிடையாதுங்க. இதுக்கு பக்கத்துல இந்த ஊர்ல கொற்ற மருதையாறு நீர்த்தேக்கம் இருக்கு. அந்த கொற்ற மருதையாறு நீர்த்தேக்கத்துக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க.
நூத்தி அம்மா உங்களுக்கு நீ எனக்கெல்லாம் லட்சமே பெருசு, ஆயிரமே பெருசு, லட்சம் இல்ல நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி செலவு பண்ணிட்டு இப்ப போய் கேட்டா ஏங்க இன்னும் பயன்பாட்டுக்கு வரலன்னா இன்னும் அறுபது கோடி வேணுமா? ஆனா ஒரு அந்த ப்ராஜெக்டுக்கு எஸ்டிமேஷன் இவங்க எவ்வளவு போடுறாங்கன்னா எண்பத்தொன்பது கோடி. ஒரு திட்டம் போடுறோம்னா நம்ம வீடே கட்டுறோம்னா ஒரு ஐம்பது லட்சத்துல வீடு கட்டுறோம்னு போடுறோம். ஒரு அறுபது லட்சம் ஆகலாம், எழுபது லட்சம் ஆகலாம். ஐம்பது லட்சத்துக்கு போட்டு அஞ்சு கோடி ஆச்சுன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அப்ப அதை யாரு நடுவுல ஆட்டையை போட்டாங்கிறதான கேள்வி. அப்ப நான் அதை தான் கொற்றை மருதையார் நீர்த்தேக்கத்துல கேட்கிறேன். எண்பத்தொன்பது கோடி எஸ்டிமேஷனை போட்டு நூத்தி நாற்பத்தொன்பது கோடி செலவு செஞ்சு இன்னுமே அந்த கொற்றை மருதையார் நீர்த்தேக்கம் பயன்பாட்டுக்கு வரல. அதுக்கு நிலம் கொடுத்தவன் யாருக்கும் எல்லாருக்கும் வேலையில முன்னுரிமை கொடுக்குறேன்னாங்க, ஒருத்தருக்கும் கொடுக்கல. அதே போல அந்த நிலம் காட்டுக்கு அந்த தான் காட்டெல்லாம் கொடுத்தாங்களே அவங்க இப்ப அவங்க காடு அந்தாண்ட இருக்கு, அதுக்கு போயிட்டு வரதுக்கு பாதை கூட அமைச்சு தரல. இவ்வளவு மோசமான கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அந்த கொற்றை மருதையார் நீர்த்தேக்கத்துக்கு போய் பாருங்க, அந்த கொற்றை மருதையார் நீர்த்தேக்கம் ரொம்ப சேதமடைஞ்சு கிடக்கு. குடிகாரர்களுடைய கூடார மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நீர்த்தேக்கம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியை முழுக்க வீணாக்குன இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திருப்பி வாக்கு செலுத்தணுமாங்கிறத யோசிங்க. அது போல பல கோடி ஆண்டுகள் பழமையான இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல சாத்தனூர் கல்மரா பூங்கா இருக்கு. பல கோடி ஆண்டுகள் பழமையான ஒரு மரம் கல்லா இருக்கு. இங்க இருக்கிற இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கே தெரியாது ஒரு மரம் கல்லா பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கு, இவ்வளவு பழமை வாய்ந்தது அது அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாது. ஏன்னா அதையே இவங்க வெளியில கொண்டுகிட்டு போகல. அந்த ஊருக்கே ஒரு பேருந்து வசதியை கூட செஞ்சு தராதவர் தான் இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். அது போல சிறப்பு பொருளாதார மண்டலம் என்னாச்சு, அதுக்கும் அவங்களுக்கு பதில் தெரியாது. இந்த ஆலத்தூர் ஒன்றியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஏரிகளும் ஆக்கிரமிப்புல தான் இருக்கு. ஒரு ஏரி ஒரு ஏரி குளங்கள் கூட சீரமைக்கப்படலை, அப்படியே தான் இருக்கு. இங்க இந்த சில்லக்குடியில ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஏற்படுத்தி தரலாம், ஆனா அதை ஏற்படுத்தி தரல. இந்த தொகுதிங்கிறதே, இந்த குன்னம் தொகுதிங்கிறதே தமிழ்நாட்டுல ரொம்ப விசித்திரமான தொகுதி. ஒரே ஒரு பேரூராட்சி மட்டும்தான், முழுக்க கிராமம் சார்ந்த பகுதி. இந்த பகுதியில இருக்க மக்கள்கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், நீங்க ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டீங்களே, தமிழ்நாட்டிலேயே ஏன் சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் ஒட்டகம் மேய்க்கிறதுக்கும் கட்டட வேலைக்கும் ஏன் நம்ம ஆட்கள் இந்த குன்னம் தொகுதியில இருந்து ஏன் அதிகமா போறாங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஏன் தெரியும்ல, இங்க எந்த தொழிற்சாலையும் கிடையாது, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை இல்ல, எந்த தொழிற்சாலையுமே கிடையாது. இங்க வேலைன்னா படிச்ச பசங்க ஐடி கம்பெனிக்காக சென்னை பக்கம் போலாம், அப்படி இல்லைன்னா நேரா சிங்கப்பூர். இந்த தமிழ்நாட்டுல ஐம்பது வருஷமா நாங்க வளர்த்துட்டோம் வளர்த்து கிழிச்சிட்டோம் அப்படின்னு டைலாக் பேசுற அத்தனை பேர்கிட்டையும் நான் கேட்கறது ஒண்ணுதான், நீ எல்லாம் வளர்க்கவே கிடையாது, லீ குவான் you தான் வளர்த்தாரு.
சிங்கப்பூரின் லீ குவான் you தான் வளர்த்தாரு. ஏன்னா இந்த குன்னம் தொகுதியில, இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல எல்லா ஊர்லயும் மாடி வீடு கட்டின, ரெண்டு மாடி வீடு கட்டின அத்தனை பேருமே சிங்கப்பூர்காரனா தான் இருப்பான். இல்லைன்னா ஒண்ணு இங்க திமுக அதிமுக காரன் லோக்கலா இருப்பான். ஏன்னா அவன் திருடி திருடி சம்பாரிச்சு ரெண்டு மாடி வீடு கட்டியிருப்பான். இல்லைன்னா சிங்கப்பூருக்கு போய் சிங்கப்பூர் வாழ்க்கைன்னா என்ன, அவ்வளோ வேலைக்காக நம்மளால என்ன படிச்சு பட்டம் பட்ட பெரிய வேலைக்கு போயிட்டாங்களா? ஒட்டகம் மேய்க்கிறதுக்கும் கட்டட வேலைக்கும் எட்டு மணி நேரம் வேலை கூட அங்கே கிடையாது. பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம். காலையில நாலு மணிக்கு சோத்தை கட்டிட்டு போவாங்க, நைட்டு பத்து மணிக்கு வருவாங்க. இந்த உலகத்துல நம்ம வாழ்றதே ரெண்டு ரெண்டு மூணு விஷயத்துக்கு தான். உணர்வு பூர்வமான நேரங்கள்ல நம்ம எல்லாம் கூட ஒன்னா இருக்கணும். எந்தெந்த நேரம்னா, நம்ம பெத்தெடுத்த அப்பா அம்மா வந்து தன்னோட கடைசி காலத்துல உயிருக்கு போராடும் போது அவங்க புள்ள கூட இருக்கணும். அவங்க அங்க இல்லாம அவர் சிங்கப்பூர்ல இருந்து கோடி ரூபா போட்டு கருமாதி பண்ணாலும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இல்ல. அது போல தன்னை தான் தன்னை நம்பி வந்த தன்னுடைய மனைவி பிரசவத்துல துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் இருக்கமான்னு உன் கையை பிடிச்சி கூட நின்னு சொல்லணும். அந்த நேரத்துல அங்க இருந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு அனுப்பிச்சு விடுறது முக்கியம் இல்ல, முதல்ல நம்பிக்கையை கொடுக்கணும். அடுத்து நம்ம பெத்தெடுத்த நம்ம புள்ள, ஒரு புள்ள என்னைக்குமே அப்பாவோட தோள் மேல ஏறி தான் அந்த உலகத்தையே பார்க்கும். ஆனா அந்த இந்த மூணு வாய்ப்புமே வாய்க்காதவங்க தான் இந்த சிங்கப்பூர்ல போய் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப உண்மையிலேயே இந்த இந்த நாம் தமிழர் கட்சியை அதிகமா ஆதரிக்கக்கூடியவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? வெளிநாட்டுல இருக்கவங்க. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அவனுக்கு தான், ஏன்டா இந்த நாடெல்லாம் இவ்வளோ முன்னேறி இருக்கும்போது, இந்த நாடெல்லாம் ஊழல் இல்லாம, இந்த நாடெல்லாம் இவ்வளோ ஒரு கட்டுப்பாடா இருக்கும்போது என் நாடு மட்டும் ஏன்டா எதுலையுமே சரியா இல்லை அப்படிங்கிற கோபம். அதனாலதான் அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆதரிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி சொல்ல போனா சிங்கப்பூர்ல இருக்கிறவனுக்கும் துபாயில இருக்கிறவனும் மொத்த பேரும் கிளம்பி ஓட்டு போட மட்டும் வந்துட்டான்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சியவே பிடிச்சிரும் உடனே. அவ்வளோ பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளர்களா தான் இருக்கிறாங்க. அப்படி இந்த தொகுதியில எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. வேணும்னா சிங்கப்பூர் துபாயின்னு போலாம். அப்படிதான் இந்த தொகுதியை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வச்சிருக்காரு. அவருக்கு இதுல வேற அவரு ரெண்டு அண்ணன் சொன்னாரு, வேற யாருக்கும் தகுதி இல்லையா, அவருக்கு ஏன் ரெண்டு இதுன்னு. அண்ணா அவருக்கு வார்டு கவுன்சிலர் ஆகிறதுக்கே அவருக்கு தகுதி கிடையாது. அந்த திமுகவில் யாருக்குமே ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகிற தகுதி கூட கிடையாது. திருடுற போட்டி வச்சா அவங்க எல்லாருக்கும் தகுதி இருக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. அப்ப வேற ஆளு கிடைக்கல, யாரு நல்ல கமிஷனா வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு பாக்குறாங்க. அதுல ஐயா முன்னாடி இருக்கிறாரு, அதனால கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் எங்க எங்க ஐயா இந்த தொகுதியோட எம்பி அண்ணன் திருமாவளவன், எங்க அண்ணனோட அண்ணன், அவருக்கு அவரை பத்தி நம்ம ஒன்னே ஒண்ணுதான், அவருக்கும் இந்த தொகுதிக்கும் இந்த குன்னம் தொகுதி சிதம்பரம் எம்பி தொகுதியில தான் இருக்குங்கிறதே அவருக்கு தெரியாது.
நம்ம தான் அண்ணன் குன்னம் தொகுதின்னு ஒரு எம்எல்ஏ தொகுதி இருக்கு, அது சிதம்பரம் பெரம்பலூர் மாவட்டமா இருந்தாலும் அது சிதம்பரம் எம்பி தொகுதின்னு நம்ம சொன்னாதான் அவருக்கே தெரியும். அந்த லட்சணத்துல தான் அவர் இந்த தொகுதியிலேயே இருந்துகிட்டு இருக்காரு. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு அவர் என்ன பண்ணாருன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவர் இந்த பக்கம் எட்டி கூட பார்த்ததில்ல. அவரு வந்து இப்ப சமீபத்துல எங்க அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அதை எங்க அண்ணனே ஒத்துக்கிட்ட மாதிரி எங்க அண்ணன் பேசினாரு, ஆமா அவர் மேடி பேசினாரு. எங்க அண்ணனுக்கு சொல்லி கொடுத்தாரா? ஆமா சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்த டீச்சர்ட்ட மாணவன் சீறி பாஞ்சிக்கிட்டு இருக்காப்புல, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல மீண்டும் மீண்டும் நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் சொல்லிக்கிறேன். இந்த தொகுதிக்கா இருந்தாலும் சரி, இந்த இந்த சட்டமன்ற தொகுதிக்கா இருந்தாலும் சரி, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் ஜெயிச்ச யாருமே எந்த நல்லதையும் பண்ணது கிடையாது. ஒரு விவசாயம் சார்ந்த இந்த மாவட்டத்துல ஒரு கால்நடை மருத்துவமனையை உருவாக்கி இருக்கலாம், பல்நோக்கு கால்நடை மருத்துவமனையை எதுவும் கிடையாது. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவோன்னு சொல்ற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சிக்கு உங்களுடைய வாக்கை விவசாய சின்னத்துல செலுத்துங்க. அதே போல நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், இந்த அரசியல்ல நம்ம நிக்கிறோம் அப்படின்னா நான் நல்லவன்னு நான் தான் சொல்லணும். என் மனசாட்சிக்கு தான் தெரியும் நான் நல்லவன்னு. ஆயிரம் பேர் இங்க இருக்கிற எல்லாரும் சொல்லலாம் தம்பி கீர்த்திவாசன் வந்து நல்லவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா என் மனசாட்சிக்கு தெரியும். நான் ஒருவேளை அயோக்கிய பயலா இருந்தேன்னா போய் சொல்லிட்டு இருக்கான், சரி சொல்லிட்டு போறான் அப்படின்னு நினைப்பேன். ஆனா என் மனசாட்சிக்கு தான் தெரியும் நான் நல்லவனா கெட்டவனான்னு. நாம் தமிழர்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே நல்லவங்க மட்டும்தான். ஏதாவது ஒரு நல்லது ஊருக்கு நடந்துராதான்னு கை காசை செலவு பண்ணி கூட்டத்தை நடத்திக்கிட்டு, கை காசை செலவு பண்ணி எலெக்ஷன்ல நின்றுக்கிட்டு ஓட்டுக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டோம். மக்கள் வந்து இன்னமும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் நீங்க போடுறதுன்னா அது உங்க விருப்பம். ஆனா நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த தமிழ்நாடு பின்னோக்கி தான் போயிட்டு இருக்குமே தவிர முன்னோக்கி போகாது. இதுலயே நம்ம மாவட்டத்திலேயே நம்ம வா மட்டும்தான் தீர்வு. கிட்டத்தட்ட இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல எந்த அரசியல் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, எந்த பத்தி இந்த குன்னந்தூர் அரசியல்ல நம்ம நல்லவங்கன்னு நம்ம தான் நிரூபிக்கணும்னோடு மேடை போட்டு மேடைக்கு ஏறுங்க. எப்பொழுதுமே நான் அந்த சவாலை முன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி விட்டேன். இந்த தர மாட்டாங்கிறதையும் நான் இப்பயே அண்ணன் வந்து இப்படி பண்ணி, விஜய் அண்ணன் வந்து இப்படி பண்ணிருக்க கூடாது, அவர் வந்து முழுக்க தமிழ் தேசியம் சார்ந்து வந்திருக்கணும். ஏன்னா அவருக்கு பின்னாடி இருக்கிற பசங்கெல்லாம் ரசிக்கிற பசங்க. லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போனாலும் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டா ரைட்ல தான் போகணும். ஏன்னா எங்க தளபதி போறாரு பாருங்க, எங்க தளபதி லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போறாருன்னா எங்க தளபதி செஞ்சா சரியா தானே இருக்குன்னு வாதாடுவான். அப்படிப்பட்ட பசங்க, அந்த பசங்கள்ட்ட எல்லாம் நம்ம பேசி புரிய வைக்கவே முடியாது. அந்த பசங்களை சரி இங்க எல்லாருக்கும் நம்ம தமிழ் தேசியத்தை கடத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா எல்லாரும் புரிஞ்சு வந்துடுறது இல்ல. சரி, கண்மூடித்தனமா ஒரு நடிகர் வரும்போது அந்த பசங்கள்லாம் தமிழ் தேசியம்னா என்னன்னு பார்ப்பாங்க, அதன் மூலயமாவது ஒரு தெளிவு பெற்றோம், தெளிவு பெறுவாங்க அப்படின்னு நம்ம நம்பணும். ஆனா அவரு ட்ராக்கை மாத்தி எங்க போறாருன்னு நமக்கே தெரியல, ஏன்னா அவருக்கே தெரியாது. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமியும் பிஜேபியும் போடுற ட்ராக்ல தான் அவர் போயிட்டு இருக்காரு. அவரை எதிர்க்கிறதுக்கு அவரை எதிர்க்க எனக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அவரை எதிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் போதும், முதல்ல அவரை ஒழிச்சு கட்டணுங்கிறதுல நான் ஒரு நாள் உறுதியான. என்னைக்கு தெரியுமா, செங்கோட்டையனை கட்சியில சேர்த்துக்கிட்டார்.
செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்டப்ப அந்த பசங்கள்லாம் போய் ஆர்ப்பரிச்சு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லையும் ஈரோ திருப் ஈரோட்லையும் அவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. அன்னைக்கு முடிவு பண்ண முதல்ல ஒழிக்க வேண்டியது விஜய் தான். ஏன்னா இங்க தமிழ் தேசியம் பேசுற நாங்க இந்த அரசியல் கட்சி இருந்தாலும் இல்லைனாலும் நாங்க எங்களால முடிஞ்சது ஒரு சமூக ஆர்வலராவது இந்த ஊருக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு போயிருந்திருப்போம். அப்படிப்பட்ட மனநிலை உள்ளதான் உள்ளவங்க தான் நாம் தமிழர்ல இருக்கிற எல்லாரும். அப்ப இந்த ஊருக்கு அடுத்த தலைமுறையை யாரு நல்லது பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கும் போது என் பெரியப்பன் சித்தப்பனும் என்னுடைய மாமனும் என் தாத்தாவும் இங்க வந்து நான் பேசுறதை கேட்டு எல்லாம் திருந்திருவாங்க, இங்க ஒரு மாற்றம் வந்துடும் நான் ஒரு நாளும் நம்பினதெல்லாம் இல்லை. நம்ம கடத்துவோம், அவங்க மாறினா சந்தோஷம். ஆனா அடுத்த தலைமுறையை நம்பி இருந்தேன். அடுத்த தலைமுறை இங்க வந்து தப்புன்னா தப்பு, சரின்னா சரி, நல்லவனா ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முழுசா நம்பணும். ஆனா இன்னைக்கு விஜயால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கூட்டம் மட்டும் செங்கோட்டைய மாதிரி ஒரு ஆளுக்கும் ஃபயர் விடுறான். அவனுக்கு வாச்சாத்தி படுகொலை என்னன்னு தெரியாம இருக்கலாம் வேணாம், அவனுக்கு தெரியாம தெரியாது, அதனால அது பிரச்சனை இல்லை. ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா அதிமுக எம்எல்ஏவா இருந்தவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிச்சிருந்திருப்பாரு. இல்ல அவரு அந்த தொகுதியில ஊழலே செய்யலையா, அந்த தொகுதியில வந்து ஊழலே கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் செங்கோட்டையன் தீர்த்து வச்சுட்டாரு. அப்படின்னா செங்கோட்டையனை நீ உங்க கட்சியில சேர்த்துக்க, நீ ஃபயர் விடு, ரைட்டு. அவரு அண்ணாதி, அவரு ஒன்றும் விஜய் நல்லவருன்னு, அதாவது இன்னைக்கு விஜயோட நிலைமை என்னன்னா, யார் வந்தாலும் சேர்த்துப்பேன், வாங்க பழகலாம் வாங்க பழகலாம் அப்படிங்கிற மாதிரி யார் வந்தாலும் சேர்த்துக்குவேன், எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணாலும் சேர்த்துக்குவேன் அப்படின்னா நீ அந்த நீ சேர்த்துக்க, ஏன்னா நீ ஒரு அயோக்கியன், நீ சேர்த்துக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உன் பின்னாடி இருக்கக்கூடிய என் தம்பிமார்கள் என் அண்ணன்மார்கள்லாம் திருட்டு போய் அத்தனை பேருக்கும் ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டான். அப்ப நாளைக்கு நீ ஒருவேளை நீ எல்லாம் ஆட்சியவே பிடிச்சி ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணா கூட அவன் அதுக்கும் முட்டு கொடுப்பான். அப்ப தமிழ்நாட்டோட அடுத்த தலைமுறை இளைஞர்கள் கெட்டு குட்டி செவரா போனதுக்கு இவர் சினிமாவில் இருக்கும்போது பாதி கெடுத்தாரு, இவர் அரசியலுக்கு வந்து முழுசா கெடுத்துட்டாரு. அன்னைக்கு முடிவு பண்ண முதல்ல எதிர்க்க வேண்டியது விஜயத்தான். நம்ம விஜயை கடந்து போனோம்னா அந்த பசங்களுக்கு நம்ம பேசும்போது தான் அவங்களுக்கு புரிதல் வரும். நம்ம கேள்வி தான் கேட்கிறோம், நம்ம வந்து விமர்சிக்கிறோம், அவர் மேல வன்மம் கிடையாது. எனக்கு திமுக மேல வன்மம், ஆனா விஜய் மேல வருத்தம். வன்மத்துக்கும் வருத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம பசங்க ஏன்டா இப்படி போயிட்டீங்க அப்படிங்கிற வருத்தம். ஆனா அந்த வருத்தத்துக்கு நம்ம வீட்டு புள்ள, அதனாலதான் பொ புடையிலேயே ரெண்டு அடிக்கிற அடிக்கிற மாதிரி பின்தலையிலேயே நாலு அடி அடிச்சிட்டு இருக்கோம். அதனால விஜய் கட்சிக்காரங்கள்ட்டெல்லாம் நம்ம ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், கொஞ்சமாவது பெரம்பலூர் மாவட்டத்தில், அதுவும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த கலெக்டர் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கு, அங்கே மனுன்னு ஏதாவது ஏதாவது கொடுக்கலாம். இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் என்ன பிரச்சனைனே அந்த பசங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படி அந்த அவருக்கு தெரியாது இல்லை, அவங்க மொத்த மாவட்ட செயலாளருக்குமே எதுவுமே தெரியாது, அந்த கட்சியில தலைவர்ல இருந்து ஒருத்தருக்குமே தெரியாது. அவங்க மொத்த பேருமே ஜனநாயகனுக்காக வெயிட்டிங். ஏன் தெரியுங்களா? படம் பார்க்க இல்லை, பிளாக்ல பட பிளாக்ல டிக்கெட்டை வித்து சம்பாதிக்கிறதுக்கு.
பிளாக் ஒரு டிக்கெட்டையே பிளாக்ல டிக்கெட் விற்று திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிற பசங்க நாளைக்கு ஆட்சி மட்டும் கிடைச்சதுன்னா இவன்லாம் கவுன்சிலரு எம்எல்ஏ ஆனானா கிழிஞ்சது கிருஷ்ணகிரிக்கு. தான் மொத்தமாக சுரண்டி தின்றுவாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் வந்து குறைந்தபட்ச அறிவு அப்படிங்கிறதோ நேர்மைங்கிறதோ இருந்ததுன்னா உன் தலைவனை பார்த்து நீயே கேள்வி கேளு. இருக்கிற எல்லா திருட்டு பயிலையும் சேர்த்துக்கிட்டு இருக்கியேன நம்ம எப்படி நான் வந்து நல்லாட்சியை கொடுப்போம்? அப்போ நாளைக்கு நீ ஜெயிச்சதுக்கப்புறம் செங்கோட்டையன் விட்டு செங்கோட்டையன் திருடினதெல்லாம் கண்டுபிடிச்சி தண்டனைலாம் வாங்கி தர மாட்டியோ அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதே மாதிரி இந்த யார் வேணா பேசலாம், ஆதவ அர்ஜுனாலாம் பேசும்போது நமக்கு உண்மையிலேயே மனசு உடைஞ்சிரும். ஏன்னா விஜய்க்காவது விஜய் விஜய் பேசுறாரு, விஜய் பின்னாடி இருக்கிற கூட்டங்கிறது விஜயை நம்பியாவது வந்தது சினிமா பார்த்துட்டு. இவன் யாரு என்னன்னே தெரிலங்க. இவன் வந்து திடீர்னு உலக அரசியல் பேசுறேன்ட்டு பேனாவை கையில வச்சுக்கிட்டு ஏதோ பேசுறான், என்ன என்னமோ சொல்றான். நாட்டில் அவனுக்கும் ஃபயர் விடுறாங்க. அந்த ஆளுக்கு பெரம்பலூர்ல எம்பி சீட்டு கேட்டாங்க. பெரம்பலூர்ல திமுக மட்டும் கூட்டணிக்கு விசிகாவில் ஒரு எம்பி சீட்டை கொடுத்துருந்ததுன்னா இந்நேரம் திமுகவில் எம்பியா இருந்திருப்பாரு. நேருஜி உள்ள வந்து, எங்க ஐயா நேரு உள்ள வந்துட்டு உனக்கு தர முடியாது என் பையனுக்குடான்னு சொல்லிட்டு புடிங்கிட்டாரு. எனக்கு எம்பி சீட்டு தரலையா, இருங்கடா திமுக ஒழிக்கிறேன்ட்டு போயிட்டு தாவேக்கால சென்டாப்ல. இப்படி செங்கோட்டையன் அது மாதிரி நான் வந்து விஜய் தான் நல்லவர் அப்படின்னு சொல்லி அவர் விஜய் கட்சிக்கு போல. அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு காலம் கொடுக்குறாரு. அந்த காலக்கெடுவில் எடப்பாடி பழனிசாமி நீ என்ன எனக்கு காலக்கெடு கொடுக்குற, உன்னையவே நான் கட்சியை விட்டு தூக்குறேன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு நிக்கிட்டாரு. எங்கேயும் போக வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தவரை வாங்க பழகலான்னு கூட்டிக்கிட்டாங்க. இப்படி ஆதரவு இல்லாமல் இருந்த எல்லாரையும் ஒரு பத்து பேரை கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு கட்சி ஆக்கிக்கிட்டு தமிழ்நாட்டையே கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு இருக்கிறாரு எங்கள் அண்ணன் விஜய். அவருக்கெல்லாம் உண்மையிலேயே அடிப்படை அறிவுன்னு இரு உள்ளவங்க அவருக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. நான் வழக்கம் போல ஒன்னே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த குன்னம் தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் இந்த தொகுதியுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வுகளோடு அந்த தேர்தலில் நில்லுங்க, எந்த கட்சியாக இருந்தாலும். ஏன்னா நான் இப்போ பேசுகிற மாதிரி தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக பேச மாட்டேன், மரியாதை இல்லாமல் தான் பேசுவேன். என்னடா நீ வாடா போடான்னு பேசுகிற, இவ்வளோ கேவலமாக என்ன பேசுகிறேன்னா திருட்டு பயலுக்கு என்னடா மரியாதைன்னு தான் கேட்பேன். அதே போல் கற்பழிச்சவனை வந்துட்டு சாரு கற்பழிச்சிட்டாரு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அயோக்கிய பையன் கெடுத்து விட்டான் ஒரு பொண்ணை, இவனெல்லாம் தூக்கில் தொங்க விட்டு அடி தூக்கில் நடு ரோட்டில் ஓட விட்டு சுடுங்கடான்னு தான் சொல்லுவேன். ஃப்ராடுக்கார பையன் தான் சொல்லுவேன். என் தொகுதியில் இருக்கிற எல்லா இயற்கை வளங்களையும் திருடி திங்கிறவனெல்லாம் பார்த்து சாரு திருடிட்டாரு. அண்ணா திமுக மாவட்ட கவுன்சிலர் அவரு, அண்ணா திமுக மாவட்ட செயலாளர் அவரு, திமுக மாவட்ட செயலாளர் அவரு, அண்ணன் அப்படிலாம் பேச மாட்டேன். பித்தலாட்டக்கார பயல ஏன்டா இப்படி பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த மலையும் திருடி திங்கிறீங்க அப்படின்னு கேட்பேன். முக்கியமாக அந்த பெரம்பலூர் மாவட்டத்திலேயே பெரிய பிரச்சனை அந்த கல்குவாரி பிரச்சனை. உண்மையை சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே எங்கேயும் நடந்திருக்காது. கல்குவாரியால் ஒரு மாவட்டம், கல்குவாரி தான் அந்த மாவட்டத்தோட பிஸ்னஸ்ஸு.
ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளர், எதிர்கட்சி மாவட்ட செயலாளர், மொத்த பேரும் கல்குவாரி சங்கத்தில் இருக்காங்க. நீ ஆட்சிக்கு வந்தால் நான் கமிஷன் கொடுத்துருவேன், ஆனால் நான் கல்குவாரி நடத்துக்குவேன். நீ நான் ஆட்சிக்கு வந்தால் நீ கமிஷன் கொடுத்துரு, நீ கல்குவாரி நடத்துக்க. இந்த மாவட்டத்திலேயே பெரிய பிரச்சனை கல்குவாரி பிரச்சனை தான். இருக்கிற எந்த மலையிலையுமே மிச்சம் விட்டு வைக்கல. எல்லா அதிக கல்குவாரி இருக்கிறதே இந்த மாவட்டத்தில் தான். அந்த கல்குவாரியில ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நமக்கு ஒரு பிரச்சனைனா யாருக்கிட்ட கடைசியா போய் நிற்போம்? எஸ்பிகிட்ட போவோம், கலெக்டர்கிட்ட போவோம். ஆனா கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளேயே பூந்து அடிச்சுக்கிட்டாங்க. எதுக்காகனா கலெக்டர் முன்னாடியே அடிச்சுக்கிட்டாங்க. எதுக்குன்னா கல்குவாரியில ஏலம் எடுத்து திருடி திங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட மக்களாக தான், அப்படிப்பட்ட ஆட்களாக தான் இவங்க இருக்காங்க. இவங்க கோடி கணக்கில் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க இந்த மலைகளை வச்சு. இவங்களுக்கு திருப்பி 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 நீங்க வாக்கு செலுத்தி நம்ம தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்க போறீங்களா? நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், எனக்கு வாக்கு செலுத்துங்கலாம் நான் யார்ட்டையும் கேட்கல. இருக்கிற வேட்பாளரை எல்லாரையும் என் கூட ஏற ஏற சொல்லுங்க. நான் எனக்கு இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்கு, அவங்க ஏறும்போது சொல்லு கேட்பேன். அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா நான் உண்மையிலேயே நான் இந்த வேட்பாளரையே நான் வந்து வேணான்னு எங்கள் அண்ணன் சீமான்ட்ட சொல்லிட்டு நான் வாபஸ் வாங்கிடுறேன். ஒருவேளை பதில் சொல்லிட்டா பதில் சொல்லிட்டா இல்லை மேடை ஏறிட்டாவே நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அந்த துணிச்சலே அவங்க யாருக்குமே கிடையாது. உண்மையும் நேர்மையுமா, நெஞ்சில உண்மையும் நேர்மையும் தைரியமும் உள்ளவன் மேடையில் நின்று இந்த சவாலை விடுவான். என் கட்சிக்காரங்க அத்தனை பேருக்கும் அந்த உண்மையும் நேர்மையும் தைரியமும் இருக்குன்னு நான் நம்புறேன். முடிஞ்சா மேடை ஏறுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.